Blessed everyone. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த சுன்னாகம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. எல்லாருமே பார்த்துருப்பீங்க யூடியூப்பில். என்ன நடந்துச்சுன்னா, ஒரு ஃபேமிலி ஒன்று வரும்போது அவங்க போலீஸ்காரங்க வந்து அடிச்சுட்டு நிறைய எல்லாம் பண்ணி அந்த குட்டி குழந்தையை தூக்கி வீசி எறிஞ்சதெல்லாம் கதைச்சிட்டு இருந்தாங்க. அதில் நிறைய ஆளுங்க வந்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சண்டை மாதிரி எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. யூடியூபர்ஸ் எல்லாம் எடுத்து போட்டிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா நிறைய பழைய பொலிட்டீஷியன்ஸாக வர போகிறவங்க அவங்க எல்லாம் வந்துட்டு அதில் கதைச்சி அந்த அந்த ஃபேமிலிக்கு ஆறுதல் சொல்லி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அது வந்து அவ்வளோ ஒரு கவலையான ஒரு விஷயம். அப்படி எல்லாமே நடக்கக்கூடாது. ஏன்னா இப்போ புது ஜனாதிபதி வந்துட்டு அவங்க வந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு வரும்போது இப்படி ஒரு சில விஷயங்கள் வரும்போது அவர் சொன்ன விஷயங்களுக்கு எல்லாமே அது ஒரு சரியில்லாமல் இருக்கும். அதனால் அந்த அவர் கீழே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்துட்டு வரும்போது எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து தான் செஞ்சுட்டே வருவார். ஆனால் இது வந்து எங்கேயோ ஒரு பிழை நடந்திருக்கு, அப்படித்தான் நாங்கள் எடுக்க வேணும். ஏன்னா திடீரென்னு இப்படி எலெக்ஷன் வரப்போகிற டைமில், அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நேற்று ஜனாதிபதி வந்து ஜஃப்னாக்கு வர்ற டைமு கிட்ட வந்து இப்படி ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் யோசிக்க வேணும். மக்கள் எல்லாமே கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணி கொஞ்சம் யோசிக்க வேணும். நாங்கள் எல்லாமே பார்த்துருப்போமே, தமிழ் படங்கள் எல்லாம் காட்டுவாங்க. இப்படி ஒரு ஒரு ஆள் ஒரு நல்ல விஷயம் செய்துட்டு வரும்போது நிறைய ஆளுங்களுக்கு அது பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா அப்படி அப்படி கெட்ட விஷயங்கள் செய்துட்டு இருக்கும்போது தான் கெட்டது பண்ணுறவங்களுக்கும் அது ஒரு ஜாலியாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே இருந்து ஏதாவது பண்ணலாம், ஏதாவது அடிக்கலாம், ஏதாவது எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அப்போ ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணி ஒரு ஆள் வரும்போது அது கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே ஒரு மனசுக்குள்ளே ஒரு கஷ்டமாக இருக்கும், ஒரு மனசை போட்டு பிராண்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமாக இருக்குது. அதனால் சில வழியில் ஏதாவது பண்ணி செய்திருக்கலாம் அப்படின்னு கூட நாங்கள் யோசிக்கலாம். இந்த ஒரு டைமை பார்த்துட்டு என்ன ஒரு காமெடின்னா, இது அவ்வளோ கஷ்டமான விஷயமா இருந்தாலுமே இது ஒரு காமெடி மாதிரியும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பழைய பொலிட்டீஷியன்ஸ், புது புது பொலிட்டீஷியன்ஸ் எல்லாமே வரப்போகிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, உடனே டக்குன்னு இதுதான் சான்ஸ், எப்படா ஒரு கவர்மெண்ட்டில் இல்லைன்னா அந்த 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 அவங்களோட அந்த வர்ற நல்ல விஷயத்துக்கு ஏதாவது ஒரு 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 குளறுபடியாக சொல்லி அப்பாவி மக்கள், மக்கள்ன்றது ஒரு ஒரு நிறைய மக்கள் இருக்காங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்ச மக்கள் இருக்காங்க, கொஞ்சம் ஒரு உலக அறிவெல்லாம் தெரிஞ்ச மக்கள் இருக்காங்க. ஆனால் சில அப்பாவி மக்களுக்கு வந்து ஒன்றுமே பெருசாக விளங்குறது இல்லை. அவங்க யார் என்ன சொன்னாலுமே உடனே நம்பிடுவாங்க. அப்போ இவங்க இதுதான் சான்ஸ், இந்த ஒரு டைமை நாங்கள் டக்குன்னு லபக்குன்னு பிடிச்சிட்டோம்னா அதான் சரியாக இருக்குங்கிற மாதிரி நேற்று உடனே எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி இது இது சரியில்லாத இவங்க இப்படி வந்தாங்கன்னா இப்போவே எப்படி நடக்குது, இனிமேல் இவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா இன்னும் எவ்வளோ கஷ்டம் தமிழ் ஆளுங்களுக்கு வரும், தமிழ் மக்களுக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு ஆளுங்க என்னடான்னா ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் கால் பண்ணும்போது யாருமே ஆன்சர் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க.
அது வந்து உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜனாதிபதி உடனே கால் பண்ணி அவங்க ரிசீவ் பண்ணுறதில்ல. அந்த ஜனாதிபதி கீழே நிறைய ஆளுங்க ஒரு ஒரு செக்ஷன் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. அந்த அந்த ஆளுங்க தான் பிழை செய்திருக்காங்களே தவிர ஜனாதிபதி பிழை செய்கிறது இல்லைன்னா அவங்களுக்கு கீழே ஒரு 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 கண்ட்ரியை ஒரு இடத்த ஒரு மக்கள் எல்லாரையுமே ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்கும்போது வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் சில சில ஒரு மாதிரியான ஆளுங்க இருப்பாங்க. அவங்க தான் அந்த அந்த யார் வந்து அந்த அந்த ஒரு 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 டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்களோ அவங்க தான் அந்த விஷயத்தை கால் பண்ணினா அதை அட்டன் பண்ணுறது. அதெல்லாமே டிரெக்டாக இது ஜனாதிபதிக்கு போகிறதும் இல்லை, இல்லைன்னா அந்த அடுத்தவங்களுக்கு கீழே அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு போகிறதும் இல்லை. ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு வேலையை கொடுத்தாங்கன்னா அதை அவங்க வந்து சரியாக செய்ய வேணும். அவங்களோட தான் பிழை அது. இப்போ நிறைய ஆளுங்க சொல்லியிருந்தாங்க, ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, எதுவுமே எடுக்கலைன்னு சொன்னால் அது வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆளுங்களோட பிழை. அது எல்லாமே எல்லாருமே கரெக்ட் பண்ண வேணும். ஒரு விஷயத்தை தந்தாங்கன்னா அந்த வேலையை சரியாக செய்கிறதுக்கு பழக வேணும். இத்தனை நாள் பழக இல்லை, என்னென்னா எங்களோட கண்ட்ரி எல்லாமே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இத்தனை நாள் அந்த நல்ல பழக்கங்கள் எல்லாமே இருந்திருக்காது. ஆனால் இப்போது ஒரு நல்ல ஒரு ஃபார்மில் வந்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் நல்ல பழக்கங்களை பழகினா தான் எல்லாருக்குமே நல்லா இருக்கும். அந்த அந்த விஷயம் ஒரு சைடில் போகும்போது பார்த்திங்கன்னா இந்த பொலிட்டீஷியன்ஸ் எல்லாமே அவங்களோட இஷ்டத்துக்கு இதுதான் சான்ஸ் கிடைச்சிது, சான்ஸ் நாங்கள் நல்லா ஒரு பிள்ளையை போட்டு விடலாம், ஒரு குளறுபடி பண்ணி இந்த மக்களோட மைண்ட் எல்லாத்தையும் மாற்றிடலாம், இல்லைன்னா ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி விடலாம், இல்லை குழப்பி விடலாம், அவங்கள ஒரு என்னன்னே யோசிக்க விடாத மாதிரின்னா ஒரு 2 நாள் தான் இருக்குது நம்ம எலெக்ஷனுக்கு. அந்த 2 நாளுக்குள்ளே எவ்வளவு தான் முடியும் எங்களால், எவ்வளவோ பண்ணி குழப்பிட்டோம், இதை பண்ண மாட்டோமாங்கிற மாதிரி அப்படியே குழப்புறதுக்கு ட்ரை பண்ணி நிறைய விஷயங்கள் இது இப்போவே இப்படி இருக்காங்க, இன்னும் நீங்கள் விட்டீங்கன்னா என்ன நடக்கும் தமிழ் மக்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த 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 இன்சிடென்ட் நடந்த இடத்துல ஒரு ஒரு அண்ணனோ யாரோ அவர் கதைச்சிட்டே இருக்கார் சத்தம் போட்டு. அவ்வளோ கஷ்டமான ஒரு நேரம் தானது, கூட்டிகிட்டு போய் எல்லாம் உள்ளே போயிட்டு அடித்தாங்க, இல்லை நிறைய டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் திடீரென்னு என்ன பார்த்தீங்கன்னா அவ்வளோ எல்லாம் சொல்லிட்டு திடீரென்னு அவர் ஒரு சம்பந்தமே இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் என்னென்னு இந்த நாட்டில் இருக்கிறது, அது எப்படி அப்படி திடீரென்னே அந்த வார்த்தை வர வேணும். ஒரு அந்த இடத்துல நடந்தேன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன் காணணும்னு தான் அதை பார்க்க வேணும். உடனே யாரை மீட் பண்ணணும், இல்லைன்னா யாரை டக்குன்னு நாங்கள் கால் பண்ணி கதைக்க வேணும், கன்சல்ட் பண்ணணும், இல்லைன்னா தெரிஞ்சாங்க லாயர்ஸ் எல்லாமே யாரோ வந்திருந்தேன்னு சொன்னாங்க. அப்போ அவங்கள டக்குன்னு கதைச்சு அதுக்கு என்ன இது பண்ணணும்னு பார்க்குறத விட்டுட்டு உடனே இந்த நாட்டில் எப்படி இருக்கிறேன்னு சொன்னால் இந்த நாடு என்ன இத்தனை நாள் தான் அது சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரி வரும்போது இந்த நாட்டில் எப்படி இருக்கிறேன்னு கேட்டால் அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பச்சை குழந்தைய தூக்கி ஒரு 2 months தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து அந்த போலீஸ் தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொன்னாங்க.
அப்படி இருந்துமே அந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னுமே கையில தான் வச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு அவ்வளோ ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஹஸ்பண்டை வந்து உள்ளே போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, இல்லை உள்ளே போட்டிருக்காங்கன்னாலும் அங்கே அண்ணா நிற்கிறாங்க, இல்லை வேறு அந்த வந்த ஊர் ஆளுங்க அவங்க நிற்கிறாங்க. அந்த பிள்ளைய போயிட்டு டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் போய் காட்டணும், இல்லைன்னா அதுக்கு ஏதாவது ஃபர்ஸ்ட் எய்ட் செய்யணும், அந்த இந்த ஒருமே இது இது ஒரு ஒரு சிந்தனை கூட இல்லாமல் அதுலேயே வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது அது இன்னொரு டவுட்டாக இருந்துச்சு. ஏன் டக்குன்னு போகல, இல்லை அந்த பிள்ளைய வச்சுருக்காங்க, அதை என்ன கையிலே வச்சுட்டு இருக்காங்க, அது என்ன பண்ணுது, இல்லை என்ன சரியாக இருக்கா இல்லையா அதுன்னு கூட இல்லாமல் அங்கேயே இருந்து இந்த நாட்டில் நாங்கள் இருக்க முடியுமா, இல்லை இது என்ன நடக்குது இங்கே, ஜனாதிபதி தந்திருக்கார், அதை நம்பர்ஸ் இல்லை, சரியாக எடுக்கிறாங்க இல்லைன்னு அந்த அவ்வளவு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்ததுக்கு ஓடி போயிட்டு டக்குன்னு ஹாஸ்பிட்டலில் பிள்ளைய அட்மிட் பண்ணி, இல்லைன்னா அதை செக்கப் பண்ணி, இல்லை அவங்களுமே அடி எல்லாம் விழுந்துன்னு சொன்னாங்க. அந்த நிறைய ஊர் மக்களோட ஒரு ஹெல்ப்போடு போயிட்டு காட்டியிருக்கலாம். அது இன்னொரு டவுட்டாகவே இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அக்கா அண்ணி யாரோ எல்லாம் நிற்கிறாங்க, அவங்களோட ஒரு ஹெல்ப்போடு போய் அங்கே காட்டியிருக்கலாம். அதிலே நின்றுட்டு இந்த நாட்டில் இனிமேல் எப்படி இருக்க முடியும், இல்லைன்னா இந்த ஜனாதிபதி என்ன பண்ணுறாரு, இல்லைன்னா அந்த நம்பர்ஸ் எல்லாம் என்னாச்சு, அந்த மூணு விஷயமே அவங்க திருப்பி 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 சொல்லிட்டு இருக்க வந்து பயங்கர டவுட்டாக இருந்துச்சு. அந்த விஷயம் நடந்தது அது ஒரு பிழையான ஒரு ஒரு சம்பவம், அது சரி அப்படி நடந்திருக்கவே கூடாது. ஆனால் அதுக்காக திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்க வந்து யாரோ சொல்லி வச்சு செய்கிறாங்களா, இல்லை இந்த எலெக்ஷன் வர்ற டைமில் ஏதாவது ஒரு குளறுபடி பண்ணுறதுக்கு செய்திருக்காங்களான்னு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. என்ன இருந்தாலுமே மக்கள் சேஃப்டிங்கிறது உண்மையிலே அது ஒரு கண்டிப்பாக அது எல்லாருமே சேஃபாக தான் இருக்க வேணும். அந்த அந்த போலீஸ் செய்தது அவ்வளோ பயங்கரமான பிழை. ஆனால் இந்த இவங்களும் நின்றுட்டு இந்த கேள்வி கேட்டது வந்து அது ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. எதுக்காக இந்த டைமில் இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு நீங்களும் கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா எல்லாருமே இந்த டைமில் சரியான இதான் ஒரு கரெக்டான டைம் இவங்க எல்லாமே குழப்புறதுக்கு. ஆனால் ஒரு நார்மலான மக்கள்னா அவங்க அப்படி ஒரு பப்ளிக்காக ஒன்றும் சொல்லி குழப்ப முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு சரியான மைண்ட் இருக்கும், அவங்களுக்கு யோசிக்கிற ஒரு சக்தி இருக்கும், ஒரு ஒரு அவங்களுக்குன்னே தெரியும் நாங்கள் இந்த டிசைட் பண்ணோம்னா அதை நாங்கள் மாற மாட்டோம், இல்லைன்னா இவங்க இந்த முடிவு தான் எடுத்தோம்னு இருப்பாங்க. ஆனால் அப்பாவி மக்கள், ஒரு உலக நடப்பு தெரியாமல், ஒரு விஷயங்களுமே தெரியாமல் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி சொன்ன உடனே டக்குன்னு மாறுவாங்க. ஓ இப்படி சொல்லிட்டாங்க, அப்போ இதுதான் இவங்க சொல்கிறதான் சரியாக இருக்கும், இல்லைன்னா இவங்க இப்படி வந்துட்டாங்கன்னா இதெல்லாம் தான் எங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னு யோசிப்பாங்க. அது வந்து அந்த சொல்கிறவங்களுக்கு தான் அது ஒரு சரியில்லாத ஒரு இதுன்னு நான் நினைப்பேன். ஏன்னா எப்படா டைம் கிடைக்கும் இந்த அப்பாவி மக்களை குழப்பி, ஏன்னா அவங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, அவங்களோட ஃபேமிலி ஒரு பார்லிமெண்ட்டில் போயிட்டு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கிடைச்சி அவங்க சந்தோஷமாக ஒரு இருக்கிறதுக்காக இந்த அப்பாவி மக்களை குழப்புறது. அது என்னன்னு சொல்கிறேன்னா, ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்பயும் எல்லா டைமுமே குழப்பி விட்டுட்டே இருக்கணும். குழப்பி விட்டுட்டு இருந்தால் இவங்க பாட்டுக்கு நல்ல சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. அப்பாவி மக்கள் எல்லாமே அப்படியே ஒரு ஒரு கதையும் கேட்டு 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 ஏமாந்து போய் அப்படியே இருக்கணும். அவங்க ஒரு நாளுமே சரியாகவே வரக்கூடாது, ஒரு நல்லாவே வரக்கூடாது, ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடாது, நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களோட ஒரு ஆசை. ஆனால் எங்களோட புது ஜனாதிபதி வந்திருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, பணக்காரங்க வந்து பணக்காரங்கள இருக்கிறது தப்பே இல்லை, அவங்க இருந்துட்டு போகட்டும், அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு கேஷ் இருக்குது, அவங்க இருந்துட்டு போகட்டும். ஆனால் ஏழை மக்கள் வந்து எப்போவுமே ஏழையாக இருக்கக்கூடாது, அவங்க கொஞ்சமாச்சும் முன்னுக்கு வரணும், உயர்ந்து வரணும். அதுதான் என்னோட ஆசை. எங்களோட கண்ட்ரியை வந்து நான் அப்படித்தான் எடுத்துகிட்டு வர வேணும், அதுக்கு எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும்னு தான் அவங்க நிற்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு சில ஆளுங்க வந்து இப்படி சொல்கிறது வந்து உண்மையிலேயே அதுதான் இதை சொல்கிறது, ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதனால மக்களே நீங்கள் எல்லாருமே யோசிச்சு கொள்ளணும், யார் கூத்தாடி யாருக்கு சந்தோஷம்ங்கிறது எல்லாமே உங்களுக்கு சரியாக தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க வேணும். திடீரென்னு எப்படி சொல்கிறாங்கன்னுலாம் யோசித்து நீங்கள் சரியான ஆளுங்களுக்கு, சரியான ஆளுங்க யார் வந்தால் யாரை நீங்கள் எலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல, உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃப்யூச்சர்னா உங்களோட பிள்ளைங்க வர்ற வர்ற சந்ததி எல்லாமே சரியாகவும் சேஃபாகவும் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் சரியான ஆளுங்களுக்கு பார்த்து ஓட் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் உங்களுக்கே செய்கிற ஒரு உதவியாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறோம் இல்லைன்னா அவங்க பாவம்னு பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு கஷ்டம். அதனால் உங்களுக்கு, உங்களோட பிள்ளைங்களுக்கு, உங்களோட ஃபேமிலிக்கு, உங்களோட ரிலேட்டிவ்ஸுக்கு நீங்கள் செய்கிற ஒரே ஒரு உதவி இதுதான். நல்லவங்களை பார்த்து எலெக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் இந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லா மக்களுமே சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். நான் இன்னொரு வீடியோவில் வர வரைக்கும் நீங்கள் எல்லாருமே எப்போவுமே சேஃபாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Have a blessed day.